சிஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரத்திலிருந்து ஒரு புதிய காரியத்தை நம்ம தியானிக்கலாம். அநேக திருச்சபைகளில் உபவாச நாட்களுக்குள்ள நுழைய போகிறோம் இல்லையா? இந்த மாதமே உபவாசத்திற்காக நியமிக்கப்பட்ட மாதமாக ஒவ்வொரு திருச்சபையிலையும் இந்த உபவாசங்கள் ஏறெடுக்கப்பட போகுது. அப்போ நம்மளும் இந்த மாதத்தில் கர்த்தர் நம்மளை நடத்தி வந்த பாதைகளை சற்று நினைவு கூறி அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் நம்ம தியானிப்போம். எப்படி கர்த்தர் நம்மளை கொண்டு வந்தார், எந்த பாதையில் நோக்கி நம்மளை நடத்துகிறார், நம்மளுடைய டெஸ்டினேஷன் என்ன, இந்த பாதைகளை குறித்து நம்ம இந்த நாட்களில் நம்ம தியானிப்போம். கர்த்தர் கிருபை கொடுத்தாரானால் தொடர்ந்து தியானிக்க தேவனே எல்லாவற்றுக்கும் அனுகிரகம் பாராட்டுவார். நம்ம முதல் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஆதியாகமம் 2வது அதிகாரம் 8வது வசனம். தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். அப்போ ஏதேன் தோட்டத்தை எதுக்கு உருவாக்குனார் அப்படின்னா, அதுல மனுஷனை வைக்கணுங்கிறதுக்காகத்தான் உருவாக்குனார். ஏதேன் தோட்டத்தை எங்க இருந்துச்சு? பூமியில. பூமி முழுக்க இருந்தாலும் அதுல ஏதேன் அப்படிங்கிற ஒரு தோட்டத்தை உருவாக்கி அதுல மனுஷனை வைத்தார். 24வது வசனம், ஆதியாகமம் 3வது அதிகாரம் 24. அவர் மனுஷனை துரத்தி விட்டு ஜீவ விருட்சத்திற்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்திற்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார். அப்போ முதல் முதல்ல ஒரு பிரயாணத்தை ஒரு மனுஷன் மேற்கொள்ளுகிறான். அந்த முதல் பிரயாணம் எங்க நடக்குது அப்படின்னா, கர்த்தர் அவனுக்காக உண்டாக்கின அவன் இருந்து வாழ வேண்டிய அந்த ஏதேன் தோட்டத்துல இருந்து தேவன் அவனை வெளியே அனுப்புகிறார். இதான் முதல் முதல்ல மனுஷன் செய்த பிரயாணம். இப்போ இந்த காரியத்துல பாத்தீங்கன்னா, இந்த ஏதேன் தோட்டத்துல வாழுகிறதற்காக அழைக்கப்பட்டவன் இப்போ பூமி முழுவதிலும் அவன் என்ன செய்ய போறான்? பரம்பி வாழ போகிறான். ஏன் இந்த காரியத்தை தேவன் பண்றாரு? நம்ம ஒரு ஆஃபீஸ்லேயே ஒருத்தங்களை டெர்மினேட் பண்றாங்க, ஒருத்தங்களை வேலையை விட்டு நிறுத்துறாங்கன்னா என்ன காரணம்? அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ஏதோ சரியில்லை, அவங்க தன்னுடைய வேலையில சரியா இல்லை அப்படிங்கிற காரியத்துல தான் அவங்கள என்ன செய்வாங்க? டெர்மினேட் பண்ணுவாங்க. அப்போனா அந்த டெர்மினேட் ஆனவர் என்ன செய்யணும் அப்படின்னா, தான் எந்த இடத்துல தவறு செய்தோங்கிறத உணர்ந்து தான் அடுத்தாப்புல அப்ளை பண்ண போகிற கம்பெனியில இன்னும் பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்றதுக்காக தன்னுடைய குவாலிட்டி அவர் வளர்த்துப்பார் இல்லையா? அது போலதான் தேவன் இந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்புனதற்கான காரணம், ஏதேன் தோட்டத்துல வாழுகிறதற்கான தகுதியை நீ வளர்த்துக்கணும். பூமியிலேயே அவன் வாழ முடியும் அப்படின்னா ஏன் ஏதேன் தோட்டத்துக்குள்ள போகிறதுக்காக அவன் குவாலிட்டியை வளர்த்துக்கணும்? ஏதேன் தோட்டத்துல 2 விருட்சங்கள் இருந்தது, நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம், ஜீவ விருட்சம்னு 2 விருட்சம் இருந்தது.
இப்போ நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை சாப்பிட்டுட்டாங்க. ஆனா ஜீவ விருட்சத்தின் கனியை சாப்பிட்டாதான் தொடர்ந்து நித்திய வாழ்க்கையில வாழ முடியும். அப்போ அவ்வளவு விலையேற பெற்ற ஆசீர்வாதம் இருக்கிற அந்த ஏதேன், அதாவது பரலோகத்திற்குள்ள நுழையணும் அப்படின்னா நம்ம அதற்காக பிரயாசம் எடுத்து உள்ளுக்குள்ள போகணும். இதுல மனுஷனை தேவன் வெளியே அனுப்பிச்சிட்டார் இல்லையா? பிரயாணப்பட்டு அவன் ஏதேன்ல இருந்து வெளியே வந்துட்டான். ஆனா 4வது அதிகாரம் முதல் வசனத்துல பாத்தீங்கன்னா, ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான், அவள் கர்ப்பவதியாகி காயினை பெற்று கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றாள். அப்போ கர்த்தர் தான் காயினை முதல் முதல்ல டெலிவரி பண்ண அவர் ஒரு டாக்டரா இருந்திருக்கிறார். ஏதேன்லையும் தேவன் இருந்தாரு, ஏதேன்லையும் ஆதாம் ஏவாள் இருந்தாங்க. இப்ப வெளியே ஆதாம் ஏவாள் அனுப்பிச்சிட்டு உன் குவாலிட்டியை நீயே வளர்த்துக்கோன்னு தேவன் விடாம இந்த அனுப்பப்பட்ட இந்த பிரயாணத்துல யார் கூட இருக்கிறார் அப்படின்னா, யார் அவனை வெளியே அனுப்பிச்சாரோ அதே தேவன் அவன் கூடவே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏன் அவன் கூட மட்டும் இல்லை, அவன் சந்ததி பிறக்கிறதுக்கும் அவர் கிருபை கொடுக்கறத பார்க்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா காயினும் ஆபேலும் காணிக்கை செலுத்துறாங்க. யாருக்குன்னா தேவனுக்கு செலுத்துறாங்க. அப்போ தேவன் ஒருவருடைய காணிக்கை அங்கீகரிக்கிறார், ஒருவருடைய காணிக்கை அங்கீகரிக்கலை. அப்போ அந்த அடுத்த தலைமுறைக்கும் தேவன் ஒருவர் இருக்கிறாருன்னு தெரியுது, தேவன் அவர்களோடையும் உறவுல இருக்கிறாருங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ தேவன் என்னதான் வெளியே அனுப்பிச்சாலும் நீ ஏதேன்ல வாழ தகுதியில, உன்னுடைய தகுதியை வளர்த்துக்கோன்னு தேவன் வெளியே அந்த பிரயாணத்தை செய்தாலும் தேவன் தன் ஜனங்களோடு இருக்கிறத மட்டும் மாற்றிக்கொள்ளவே இல்லை அப்படிங்கிறத இந்த இடத்துல பார்க்கிறோம். இப்போ நாம எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகள். இந்த பிரயாணத்துல பொதுவா நம்ம என்ன சொல்வோம், இந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி, ஆவிக்குரிய வாழ்க்கை அப்படின்னு சொல்றோம்ல. இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம இடங்கள் மாறலாம், நம்ம தவறு செய்யலாம், நம்ம நிறைய காரியங்கள்ல தவறி விழலாம், எழுந்திருக்கலாம். ஆனா நம்மளோடு எப்போதும் இருக்கிற ஒருவர் யார் அப்படின்னா நம் தேவனாகிய கர்த்தர் ஒருவர் தான். அப்போ இந்த முதல் நாள்ல நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, நம்ம வாழ வேண்டிய, நம்ம இருக்க வேண்டிய இடத்துல இருந்து நம்ம தடுமாறி வேற இடத்திற்கு பிரயாணம் பண்ணினாலும் நம் தேவனாகிய கர்த்தர் நம்மளோடு அந்த இடத்துலையும் இருந்து நம்மளை தகுதிப்படுத்தி திரும்பவும் அதே ஏதேனுக்கு போகிறதற்கான வழிக்கான பலனை அவரே நமக்கு கொடுக்கிறத இந்த இடத்துல நம்ம பார்க்க முடிகிறது. நம்ம தொடர்ந்து அநேக பிரயாணங்கள் கர்த்தர் எப்படியெல்லாம் ஜனங்களுக்கு செய்தார், அதுல தேவன் எப்படி எப்படியெல்லாம் செய்தார் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து தியானிப்போம். God bless you.